இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளே, இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் நுழைந்து கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் தியானிப்போம். ஆமென். கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் தியானித்து நாம் அவருடைய பாதத்திலே காத்திருப்போம். ஆமென். சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் 15ஆம் வசனம். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்து நாளிலே நான் அவனோடிருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் தம்மிடத்தில் வாஞ்சையாயிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து விடுதலையை கொடுப்பார். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் அவருடைய நாமத்தை அறிந்து அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தரையே தொழுது கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு அவருடைய இரக்கத்தினால் நம்முடைய நியாயத்தீர்ப்பு நாளில் நமக்கு அவருடைய இரக்கமும் அவருடைய கிருபையினாலும் மறு உத்தரவு அருளுவார். ஆமென். அவர் தம்மை நேசிக்கிற பிள்ளைகளுக்கும் தம்முடைய நாமத்தை உயர்த்துகிற பிள்ளைகளுக்கும் கர்த்தர் கூடவே இருந்து அவர்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் அவர் மேல் வாஞ்சையாய் இருக்கிற பிள்ளைகளுக்கு அவர்களை ஆபத்து அவர்களுக்கு நேரிடும் போதெல்லாம் அவர்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென். அவருடைய வார்த்தையின்படி நடக்கிற பிள்ளைகளை கனப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். நாம் அதன்படி நடப்போம். அவருடைய உயர்ந்த அடைக்கலத்திலே வாசம் பண்ணுவோம். அவருடைய கனத்தையும் மகிமையையும் பெற்றவர்களாய் நாம் வாழ்வோம். ஆமென், ஆமென், ஆமென்.